ஓம் ஓம் கஜானனம் பூதகணாசிவத கவித்த ஜம்பு பலசார வசிஷ்டம் உமாசுத சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். முதலில் என் தாய் தந்தையரை வணங்கிக் கொண்டு எனக்கு முதலில் ஜோதிடம் கற்றுக் கொடுத்த மேட்டூர் மீனாட்சி சொக்கநாதர் ஞான தண்டாயுதபாணி ஆலயத்தின் தலைமை குருக்களும் ஜோதிடருமான தெய்வத்திரு பி. சுப்பிரமணியம் ஐயர் அவர்களிடம் 1995 வருடம் ஜோதிடம் பயின்றேன். எனக்கு அவர் என் குருநாதர் சொல்லிக் கொடுத்த ராசி அம்சம் 2 தான். இந்த ரெண்டை வச்சே நிறைய இடத்துல சொல்லிட்டு வந்தேன். என் பொண்ணு வெறும் எம்காம் படிச்சிருக்கா, அவளும் பிஹெச்டி எழுதுகிறா. திருச்சியில் காலேஜ் லெக்சரு பிஹெச்டி எழுதுகிறாரு. அவரும் 2 பேர்த்துக்கும் சென்டர் வந்து ஈரோடு சிஎம்சி காலேஜ் பரீட்சை எழுதுகிறாங்க. என் பொண்ணுக்கு அப்பா நான் பிஹெச்டி எழுதுகிறேன், எனக்கு ஒரு டைம் பாஸ் சொல்லுன்னு சொன்னான். என்னடா திடீர்னு இப்படி கேட்குறாளேன்னு சொல்லிட்டு அவளுடைய நட்சத்திரத்துக்கு தசாபுத்தியும் எடுத்து தசாபுத்தி அந்தரம் இதெல்லாம் கணிச்சு அதுக்கு மேலே கொஞ்சம் பஞ்சபட்சியும் பார்ப்பேன். பஞ்சபட்சி பார்த்து அவளுடைய நட்சத்திரத்துக்குரிய பஞ்சபட்சி எடுத்து அந்த பஞ்சபட்சி வந்து அரசு தொழில் செய்கிற நேரத்தில் போய் பணத்தை கட்ட சொன்னேன். பரீட்சைக்கு பணத்தை கட்டினா அதே நேரத்தில் வர்ற நேரத்தில் அரசு பட்சி நேரம் பார்த்து போமா பரீட்சைக்கு போமா அப்படின்னு சொன்னேன். இதை கடைபிடிச்சி போனால் பாஸ் பண்ணிவிட்டு வந்துட்டேன் வெளியே. அதே திருச்சியில் காலேஜ் லெக்சராக இருக்கிறவர் எம்காம் சிஏ சார்ட்டர்ட் அக்கௌண்ட் படித்தவர். அது எவ்வளோ கஷ்டம், ஆடிட்டர் படிக்கிறதுனா ரொம்ப சர்வசாதாரண படிப்பு இல்லை. அப்படி படித்தவர் அந்த பிஹெச்டி எழுதி ஃபெயிலாக போயிட்டார். இத்தனைக்கும் காரணம் இந்த ஜாதகம் தான். இந்த ஜாதகத்தை நல்லா ஆராய்ஞ்சி பார்த்து நல்லா தீர்க்கமாக பதில் சொன்னோமா அவங்க வர்ற ஜோதிடர் வரக்கூடிய கஸ்டமரு திருப்தி அடைஞ்சு நல்லா தெளிவாக போவாங்க. என் பொண்ணு எம்காம் பாஸ் பண்ணிட்டு வந்துட்டான். பாவம் அவர் இப்போ சொல்லி கேட்குறா, மோகனாம்பாள் நீங்கள் எப்படி மோகனாம்பாள் பரீட்சை எழுதுனீங்க, நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க, நான் ஃபெயில் ஆகிட்டேனே அப்படிங்கிறாராம். எங்கள் அப்பா கொஞ்சம் அஸ்ட்ராலஜி பார்ப்பாருங்க. அவர் சொல்லிக் கொடுத்த பஞ்சபட்சிங்கிற ஒரு இதை வச்சு தான் நான் பரீட்சைக்கு பணம் கட்டினேன், எல்லாமே செஞ்சேன், பாஸ் பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படின்னார். இப்படி நான் இது இருக்குது. ஒரு என்னுடைய அக்கா பையன் ஒரு 3 ஜோதிடர்கிட்ட போய் ஜோதிடம் பார்த்துருக்கான். ஜோதிடம் பார்த்ததில் அவங்க அப்பாவுக்கு, என்னுடைய சொந்த அக்கா வீட்டுக்காரருக்கு, அவனே சொல்கிறேன் எங்கள் அப்பா இறந்துருவாருன்னு 3 ஜோதிடரும் சொல்கிறாங்க, என்ன மாமா பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறான். என்னடா திடீர்னு இப்படி கேட்குறியே, அவர் யார் யார்கிட்ட பார்த்தா 3 ஜோதிடரை பார்த்தா 3 ஜோதிடரும் இப்படியே சொல்லிட்டாங்க. நாங்கள் சரி உன் ஜாதகமும் பையன் ஜாதகமும் பிள்ளை ஜாதகம் அனுப்பிச்சுடு அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுட்டான். அதை பார்த்தேன். எல்லாம் பார்த்து சொன்ன பின்னாடி அனுப்பிச்சுட்டு எல்லாம் திசா புத்தி அந்தரம் இவனது என் பள்ளி என் பையனது எல்லாம் கணிச்சு வச்சு பார்த்து சொன்னேன். உன்னுடைய ஜாதகத்தில் உங்கள் அப்பாவுக்கு சாவே இல்லை, தீர்க்கமாக தைரியமாக நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அவன் ரொம்ப இது பண்ணிகிட்டே இருந்தான். தைரியமாக இரு, உன்னுடைய ஜாதகத்தில் 9ஆம் வீட்டுக்கு அதிபதியும் 5ஆம் வீட்டுக்கு அதிபதியும் பரிவர்த்தனையாக இருக்காங்க, அதனால் உங்கள் அப்பாவை நீ தான் கட்டி போட்டு வச்சுருக்க, உங்கள் அப்பாவுக்கும் சாவே கிடையாது உன் ஜாதகத்தில், நீ தைரியமாக இருறானே. அதே மாதிரி தைரியமாக இருந்தான். ஆனால் உன் பையனுடைய ஜாதகத்தில் ராகு திசை ராகு புத்தி நடக்குது. ராகு யார்? அப்பனுடைய அப்பந்தான் ராகு, தாத்தன் தான் ராகு. அந்த ராகு திசை ராகு புத்தி நடக்கும்போது உங்கள் அப்பாவுக்கு நீ தான் உன்னுடைய ஜாதகத்தில் ஆயுள் அதிகம், உன்னுடைய பையனுடைய ஜாதகத்தில் உங்கள் அப்பாவோட கூட பிறந்தவங்க யாராச்சும் ஒருத்தரை பாதிக்கும், கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்கன்னு சொன்னேன். அதான் சொன்னேன். எப்போ பார்த்து சொன்னேன்? 2020 டிசம்பரில் சொல்கிறேன். 21 ஜனவரி வந்தால் எங்கள் அப்பா இறந்துருவாரு, 3 ஜோதிடர் சொல்லிட்டாங்கன்னு சொல்கிறான். உங்கள் அப்பா கண்டிப்பாக இறக்க மாட்டார், தைரியமாக இருறா அப்படின்னு. அதே மாதிரி 21 ஜனவரி வந்து எல்லாம் முடிஞ்சது. அவனுடைய பெரியப்பா ஒருத்தர் காலாகிட்டார். உன்னுடைய அப்பாவோட கூட பிறந்தவங்க பெரியப்பா சித்தப்பா யாராச்சும் ஒருத்தரை கொஞ்சம் பாதிக்கும், பார்த்து ஜாக்கிரதையாக இருன்னு தான் சொன்னேன். அதே மாதிரி ஜனவரி வந்தோடனே 20ஆம் தேதி வரும்போது அவங்க பெரியப்பா இறந்து போயிட்டார். மாமா நீ சொன்ன மாதிரியே எங்கள் பெரியப்பா இறந்து போயிட்டார் மாமா. உங்கள் அப்பா எப்படி இருக்கார்? ஆ அப்பா நல்லா இருக்கார், அப்பாவும் இங்கே வந்திருக்காரு. சரி நானும் வரேன்னு சொல்லி ஒரு மாலை வாங்கி கொண்டு போட்டு பார்த்துட்டு இது பண்ணிட்டு வந்தேன். 3 ஜோதிடர்கள் சொன்னதையே பொய்ன்னு நிரூபித்து நான் சொன்னது அப்போ வெறும் ராசி அம்சம் எங்கள் குருநாதர் சொல்லி கொடுத்தது. எங்கள் குருநாதர் ஐயர், சர்வசாதாரணமாக ஐயருங்கிட்டெல்லாம் கற்றுக்கவே முடியாது. நான் கற்றுக்கிட்ட காலத்தில் செல்லு கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஒன்றும் இல்லை. ஒரு நட்சத்திரம் எடுத்தோமா அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான தசாபுத்தி கணிக்கணும்னா பேனாவில் தான் கணிச்சு போடணும். பெரிய பெரிய ஜோதிடர்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். தசாபுத்தி கணிச்சு பேனாவில் கணிச்சு இன்ன தசை இன்ன புத்தி ஒன்று கணிச்சு அவங்களுக்கு போட்டு எழுதி கொடுக்கணும். அப்படி இது பண்ணதில் உங்களுக்கு சொன்னதை ஆயுசுவே எனக்கு ராசி அம்சம் வச்சு ஆயுசை நிர்ணயம் பண்ணி சொல்லிட்டேன். 3 ஜோதிடர் சொன்னதே பொய்யா போச்சு. இன்னை வரைக்கும் நல்லா இருக்கார் ஆண்டவன் கிருபையால். அப்போ என்ன ஆகுது, ஒவ்வொருத்தரும் அவங்க கற்றுக்கிட்டது வந்து அவ்வளோ ஒரு இதுதான்.
பேசுங்க
அதனால் முதல்ல நம்ம இவருக்கு வணக்கம் சொல்லிக்கணும். ஸ்ரீ ஈசன் ஜோதிட அறக்கட்டளை தலைவரும் நிறுவனருமான திரு பண்டிட் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களுக்கு முதற்கண் வணக்கங்களையும்,
ஐயா.
நான் வந்து பேசுகிறேங்க ஒரு ஆவசத்தில் சொல்லிட்டேன். அதனால் இப்படி அவங்கள சொல்லி அவர் இன்றைய வரைக்கும் நல்லா இருக்கார். 2020 நான் பார்த்து சொன்னேன், இன்றைக்கி 25 நடக்க ஆண்ட மனிதர் நல்லா இருக்கார். இந்த 3 ஜோதிடர்களும் நம்ம சொல்கிறது கொஞ்சம் நல்லா ஆராய்ஞ்சு பார்த்து ஒவ்வொருத்தரையும் நம்ம சொல்லணும். அதுவும் ஆயில் பாவம் எடுக்கிறதுனா ரொம்ப கஷ்டம். லக்கணத்துக்கு 8ஆம் இடத்தையும் எடுக்கணும், சந்திரனுக்கு 8ஆம் இடத்தையும் எடுக்கணும், 8ஆம் வீட்டு அதிபதி எங்கே இருக்காருன்னு பார்க்கணும், 8ஆம் வீட்டு அதிபதிக்கு வீடு கொடுத்தவர் யார் பார்க்க, ரொம்ப அப்படியே என்னமோ ஒரு குட்டை குழம்புனா மீன் அப்படி ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சொன்னால் தான் நம்ம சொல்கிறது நிஜம் இது வரும். கொஞ்சம் குத்து மதிப்பாக இருந்து நம்ம சொன்னோமா நம்ம சொல்கிற சொல் பொய்யாகி போயிடும். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ஜோதிடர்கள் 3 ஜோதிடரை பார்த்துட்டாங்கும் போது எனக்கு ஒரு நடுக்கம், என்னடா நான் பக்கத்தில் வெறும் ராசி அம்சம், இந்த பையன் போய் 3 ஜோதிடரை பார்த்துட்டான்னா 3 ஜோதிடரை விட நாம் பெரிய ஆளா அப்படின்னு எனக்குள்ளேயே எனக்கு மனசுக்குள்ள ஒரு வேதனை. ஆனால் சொல்லி நான் சொன்னதான் இதாச்சுன்னு சொல்லும்போது தான் எனக்கு பெருசாக ரொம்ப இன்னும் ரொம்ப சாதிச்சிட்டோங்கிற மனசு நிறைவு. நாம் சொன்னது கரெக்டாக இருக்குது. என் பொண்ணு பிஹெச்டி பாஸ் பண்ணால் அவளும் பாஸ் பண்ணிட்டு வந்துட்டான். ஒரு அம்மா குழந்தை இல்லைன்னு வந்து கேட்டாங்க. 5 வருஷம் குழந்தை இல்லைன்னாங்க. ஏம்மா ஏற்கனவே ஒரு குழந்தை கிடைச்சதேம்மான்னு. கிடைச்சதுன்னு சொன்னோன்னா மேலே எங்கேயும் முழிக்கிறாங்க. எப்படா நாம் கருவுட்டுறது இவனுக்கு எப்படா தெரியுங்க பார்க்குறாங்க. நான் ஏம்மா ஒரு முறை குழந்தை கிடைச்சதே என்னம்மாச்சு? ஆமாங்கய்யா கிடைச்சது, கிடைச்சி அது நிற்கலை, அழிஞ்சு போச்சு. அப்படியா, சரி ஒரு சின்ன ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க. அந்த கோயில் தான் பரிகாரம். நான் சொல்கிறதெல்லாம் வேறு பெருசாலாம் பரிகாரமே சொல்ல மாட்டேன். கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்தோன்னே மீண்டும் 2 மாதத்தில் கருவிட்டு அழகாக ஒரு குழந்தை பையனை பெற்று எடுத்துட்டாங்க. அப்படி நம்ம சொல்கிறது பூரா கொஞ்சம் யோசனை பண்ணி ஆராய்ஞ்சு பார்த்து சொன்னோமா நல்லா தீர்க்கமாக சொல்ல முடியும். இந்த ஜோதிடம் ஒரு பொக்கிஷம், ஒரு தங்க சுரங்கம் மாதிரி. எப்படி தங்க சுரங்கத்தில் வெட்ட வெட்ட தங்கம் வருதோ அதுபோல் இது நல்லா கொஞ்சம் நம்ம ஆராய்ச்சி பண்ணி எடுத்தோமா நல்லா நிறையா சொல்லலாம் சார். நிறையா அது அஷ்டவர்க்கம், அது இப்போ அஷ்டவர்க்கமாக இப்போ அந்த ராசி அம்சம் பற்றி சொல்லும் போதே இவ்வளோ கரெக்டாக இருக்குது. இன்னும் அஷ்டவர்க்கம் போட்டு பாவகம் போட்டு திரேகானம் இதெல்லாம் போட்டு சசியாம்சம் இதெல்லாம் கற்றுக்கிட்டோமா இன்னும் எவ்வளோ நல்லா தீர்க்கமாக சொல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ ஒரு 3 வருஷ காலத்துக்கு முன்னாடி பள்ளிப்பாளையம் ஐயா மூந்தன் ஐயா குருநாதர் அவர்கிட்டயும் எனக்கு இப்போ கற்றுக்கிட்டேன். நானும் அது என் குருநாதர் நாகலிங்க சுவாமி ஐயா, திருச்செங்கோடு ஆராய்ச்சியாளர் சங்கம் நாகலிங்க சாமி ஐயா, அவரு அடிக்கடி எனக்கு சொல்லி தருவார். அவரும் கற்றுக்கிட்டேன். இதெல்லாம் வச்சு நம்ம கற்றுக்கிட்டது மட்டும் போதாது, அந்த கற்றுக்கிட்டதுலேயே நம்ம கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி சொன்னோமா சொல்கிறது கரெக்டாக இருக்கும். ஒரு பையன் வந்து ஜாதகம் பார்த்தான், கல்யாணத்துக்கு பண்ணுங்கன்னா. மகர லக்கணம், மகர லக்கணத்துக்கு 7ஆம் வீட்டுக்கு அதிபதி சந்திரன். அவர் போய் 6ஆம் வீட்டில் மிதுனத்தில் உட்காந்துருக்காரு.
திருவாதிரை நட்சத்திரம். லக்னம் மகர லக்னத்துக்கு லக்னாதிபன் வந்து சனி பகவான் 10ஆம் வீட்டில் துலாத்தில் உச்சமடைகிறாரு. துலாத்தில் உச்சமடைஞ்சு அவர் 10ஆம் பார்வையாக 7ஆம் வீட்டை பார்க்குறாரு. 7ஆம் வீட்டுக்கு அதிபதி 6ல் போய் மறையிறாரு. அப்படி மறையக்கூடாது, மறைஞ்சிட்டாரு. சரி, விதி கெட்டால் மதியை பாருனாங்க. விதி கெட்டு போச்சு, லக்னம் கெட்டு போச்சு. லக்னத்துக்கு 7ஆம் வீட்டுக்கு அதிபதி கெட்டு போயிட்டார். சந்திரனுக்கு 7ஆம் வீட்டு அதிபதி பாருன்னா சந்திரனுக்கு 7ஆம் வீட்டுக்கு அதிபதி குரு. அந்த குரு போய் அதில் விருட்சத்தில் உட்காந்துறாரு, அதுவும் கெட்டு போச்சு. இப்படி கெட்டு போனதுனால உங்கள் பையனுக்கு காலதாமதம் திருமணம் தான் நடக்கும். அதுவும் குறைவுள்ள வீட்டில் தான் நடக்கும். குறைவுள்ள பொண்ணாக பார்த்து கட்டினீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னேன். எப்படிங்க குறைவுள்ள பொண்ணுனா, ஒரு டைவர்ஸ் ஆன பொண்ணு, ஒரு ஆக்சிடென்ட் அது இதில் கணவனை இழந்த பொண்ணு, விதவை பார்த்து கட்டினீங்கன்னா பையனுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும், நல்லா சிறப்பாக இருக்கும், அதை பார்த்து செய்யுங்க அப்படின்னு. அவங்க கேட்கல. இன்னும் பையனுக்கு 39 வயசு, எங்கிட்ட வந்து பார்க்கும்போது 33 வயசு, 6 வருஷம் ஆச்சு, இன்னும் கல்யாணமே நடக்கலை. சொல்கிறது சிலர் ஏற்றுக்கிறதில்ல, சிலர் ஏற்றுக்கிறவங்க நல்லா இருக்காங்க. 5 வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கும் குழந்தை கிடச்சிது. இவங்ககிட்ட சொன்ன இன்றைக்கி அந்த பையன் அனாமத்தான் இருக்கிறான். பையன் கவர்மெண்ட் வேலையில் இருக்கான். நான் சொன்னேன், மகர லக்கணத்துக்கு லக்னாதிபனே 10ல் உச்சமாக இருக்கார். அந்த 10ஆம் வீட்டுக்கு அதிபதியும் சுக்கிரன் போய் 3ஆம் வீட்டில் மீனத்தில் உச்சமாகிறாரு. ஒரு பாடல் சொன்னேன், 10க்கு அதிபன் ஆட்சி உச்சம் பரிவாய்ச்சி வரும் கேந்திரமாய் வித்தைக்குரிய தானமுடன் விளங்குமுடைய தலைமகனை புத்தர் கரிய கவிமாலும் புகுந்து காணும் தனவானான். பெரிய தனவானா பழைப்பான், நல்லா அரசு வேலையே கிடைக்கணும். ஆமாங்க, அரசு வேலையில் தான் கிடைச்சி அரசு வேலையில் தான் இருக்கான். ஆனால் மேரேஜ் இப்படி தான் நடக்கும், இது பார்த்து நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லா இருக்குமான்னு கேட்கல. இன்றைக்கி பையனுக்கு 39 வயசு அப்படியே இருக்கிறான். ஒரு பையன் வந்து பார்த்தான், துலா லக்கணம், லக்கணத்துக்கு 8ல் செவ்வாய், துலா லக்கணத்துக்கு 2 7 கூடிய செவ்வாய் போய் 8ல் மறைகிறார். 8ல் மறையும் போது தம்பி உனக்கு 10க்குள்ள நான் சந்திரன் போய் 8ல் மறைகிறாரு. உனக்கு அம்மாவுக்கு கொஞ்சம் உடல்நலம் ரொம்ப சரியில்லாமல் இருக்கும் அப்படின்னு. இல்லைங்க அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னா, அது இறந்துடுவாங்கிறத நான் வாயில் சொல்லக்கூடாதுங்கிறதுனால தான் நான் உங்களுக்கு இப்படி மறைபொருளாக சொன்னப்பா அப்படின்னு. அதே மாதிரி இதாகி போச்சு. திருமணம் செய்கிறேங்கும்போது கொஞ்சம் பார்த்து செய்யி, ஏன்னா 2 கிரகம் 8ஆம் வீட்டில் உட்காந்துருக்க, செவ்வாயும் போய் 8ல் இருக்குது. அதனால் கொஞ்சம் காலதாமம் திருமணம் செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். அதில் நீ வந்து ஒரு 8ல் உள்ள செவ்வாய் உள்ள பெண்ணாக பார்த்து செய், 7 8 உள்ள செவ்வாய்னா. அதெல்லாம் அந்த பையன் கேட்கல. இந்த மேட்ரமணியில் போய் உடனே அங்கே போய் இங்கே போய் பொண்ணை பார்த்து பிடிச்சி கட்டினான். கட்டி 3 மாதம்தான் அந்த பொண்ணு இவங்க கூட வாழ்ந்தது. வாழ்ந்து அதை நான் இனிமேல் பொழைக்க மாட்டேன்னு சொல்லி போச்சு. என்ன சண்டை சச்சரவு ஒன்றும் இல்லை, அங்கே இங்கேயும் கார்லேயே கூட்டிகிட்டு சுற்றினான். சண்டை சச்சரவு எதுவும் இல்லை, அது பொழைக்க மாட்டேன்னு போயிடுச்சு. அது என்ன காரணம் என்ன ஏதுன்னா ஒன்றும் தெரியல. அவர் அதான் டைவர்ஸ் கழிச்சு போய் டைவர்ஸ் ஒன்று கொடுத்து போட்டு ஒரு வருஷம் கழிச்சு மீண்டும் வேறு ஒரு பொண்ணை பார்த்து கட்டி இருக்கான். அந்த செவ்வாய் 2ஆம் தாரம்னா 2ஆம் தாரத்துக்கு உண்டானது அது பண்ணிடுச்சு. நான் உனக்கு 2 தாரம் தான்ப்பா, இப்போ 2ஆம் தாரம் நல்லா இருக்கும்பா, உனக்கு 2ஆம் தாரம் தான் அருமையாக இருக்கும், உனக்கு வாழ்க்கை தோணும், அவன் நல்லா இருக்கும்னு. அதே மாதிரி நல்லா இருந்து 2ஆம் தாரத்துக்கு ஒரு பையன் பிறந்து இப்போ நல்லா இருக்கான்.
அது முததாரத்துங்கிறது செவ்வாய் பகவான் 8ல் இருக்கிறது, அவரு அவருடைய வேலையை செஞ்சிடறாரு. இருந்தாலும் நம்ம சொல்ல வேண்டிய கடமையை சொல்லிடணும். அதே மாதிரி தான் நம்ம என்கிட்ட வந்து பார்த்தவங்க எது வரைக்கும் யாரும் ஃபெயில் இல்லை. ஒரு அம்மா வந்து ஜாதகம் பார்த்தாங்க, அவர் அவங்க வீட்டுக்காரர் வந்தார். அந்த அம்மா வந்து காட்டு வேலை செய்கிற பொம்பளையாட்டம் இருந்தது. அவர் பார்த்தேன், அவர் பார்த்தேன். அப்போ குரு தசை நடந்தது. ரிஷப லக்னத்துக்கு 8 8 11 கூடிய குரு 8லேயே உட்காந்துருக்காரு. குரு தசை நடக்குது. ஓஹோ ஓஹோ நல்லா இருக்கும், அமோகமாக இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியில் 8 குரு தசை தான் 16 வருஷம் போட்டு எடுத்துருச்சுங்க. ஆமாம், எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க, நல்லா இருந்திருக்காது. ஆனால் உங்களுக்கு சனி தசை வருது. சனி ரிஷப லக்னம் யோகாதிபனே சனி பகவான் தான். 19 வருஷம் அருமையாக இருக்கும். ஆனால் இந்த 16 வருஷம் உங்களுக்கு நல்லா இல்லைனாலும் உங்கள் மனைவியை அமைஞ்சதுனால தான் உங்களுக்கு ரொம்ப மனைவி தான் உங்களை காப்பாற்றிட்டு வந்திருக்காங்க. மனைவியால் தான் நீ யோகமே அடைஞ்சிருக்க, மனைவி நல்ல சாணாதிபதி அப்படின்னு சொன்னேன். 7 கூட போய் 9ல் வந்து உச்சம் நல்லா இருக்காங்கன்னு சொன்னால், அதே மாதிரி மனைவி இந்தம்மா பார்த்தா காட்டு வேலை செய்கிற பொம்பளையாட்டுக்கு இதை பார்த்து அதான் அந்த அம்மா ஜாதகத்தை கொடுத்தாங்க. பார்த்தேன், பார்த்துட்டு சொன்னேன், அம்மா நீங்களாம் 4 எழுத்து படிச்சிருந்தீங்கன்னா நீங்களாம் அரசு வேலை கிடைக்குமா? அரசு வேலை கிடைக்குங்களா? ஆமாம், கண்டிப்பாக ஒன்று படிச்சிருந்தீங்கன்னா அரசு வேலை கிடைக்கும். நீங்களாம் படிச்சிருந்தீங்கன்னா அரசு வேலை கண்டிப்பாக ஒரு நாளாச்சும் அரசு வாங்கணும். இப்போ எங்கேங்க 55 வயசில் போய் கிடைக்கும்? ஆமாம், இது வரைக்கும் நீ ஏற்கனவே படிச்சிருந்தீங்கன்னா கிடைச்சிருக்குமே என்ன. அப்புறமேட்டு தான் சொல்கிறாங்க, இப்போ என்னம்மா பண்ணிகிட்டு இருக்கீங்க? நான் டீச்சராக இருக்கிறேங்க. எதில் டீச்சராக இருக்க? கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்தில் டீச்சராக இருக்காங்களாம். அப்போ அது அரசு வேலை இல்லையாம்மா அப்படின்னு. ஆமாங்கய்யா, அரசு வேலை தான். நீங்கள் தான்மா உங்கள் புருஷனை காப்பாற்றிட்டு இருக்கிறீங்க. ஏம்மா முதல்லலாம் எதுவும் சொல்லவே இல்லை அரசு வேலை கிடைச்சிருக்குன்னு அப்படியே அமைதியாகவே உட்காந்துட்டு இருந்துட்டு கடைசியாக வந்து ஆ ஆமாம் அப்படின்னு சொல்கிறீங்களே, எங்களை சோதிக்கிறீங்க அல்ல அப்படின்னு. இல்லைங்க, நீங்கள் சொல்லட்டுன்னு தான் அமைதியாக இருந்தேன். அதே மாதிரி தாங்க அவருக்கு நான் தான் இப்போ அவரை காப்பாற்றிட்டு வந்தேன். இந்த 16 வருஷம் எல்லாமே பெருசாக நஷ்டம் அடைஞ்சார். அது நீங்கள் இருக்கிறீங்களே அற்புதமாக, அதனால தான் நீங்கள் பரவாயில்ல காப்பாற்றி நல்லா வந்திருக்கீங்கன்னு சொன்னேன். சொன்ன வரைக்கும் அதே மாதிரி தான். 2 7 கூடியவர் லக்னத்துக்கு 2 7 கூடியவர், 2ஆம் இடம் குடும்பஸ்தானம், 7ஆம் இடம் கலசஸ்தானம். இந்த 2 7 கூடியவர் போய் 6 8 12 மறைஞ்சா ரொம்ப காலதாமதம் திருமணம் ஆகும். அந்த இடத்துல 6 8 6 8 12 மறையாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதே மாதிரி மறைஞ்சதுன்னா கொஞ்சம் காலதாமதம் பண்ணி பார்த்து செய்யணும். அவசரப்பட்டு அடித்தான் பிடிச்சான்னு செஞ்சோமான்னு சொன்னால் அது தார குறைவு பண்ணிடுது. இந்த இது நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த பெரிய பெரிய கோடீஸ்வரர் அவங்கவங்கெல்லாம் பார்த்தாங்கன்னா பொண்ணுக்கும் பையனுக்கும் பொருத்தம் நட்சத்திர பொருத்தம் தான் பார்க்குறாங்க. அது மிக தவறு. நட்சத்திர பொருத்தத்தையும் பார்க்கணும். அதே மாதிரி பையனுடைய லக்கணத்துக்கு பிள்ளையுடைய லக்கணத்துக்கு பையன் லக்கணம் பொருத்தமாக வருமா அதை பார்க்கணும். பையனுடைய லக்கணம் பிள்ளையுடைய லக்கணத்துக்கு பையன் லக்கணம் 6 8 12 வரக்கூடாது.
ஐயா, இந்த ரிஷப லக்னத்துக்கு செவ்வாய் சொன்னீங்க இல்லைங்கய்யா, அதே மாதிரி ரிஷப லக்னத்துக்கு செவ்வாய் 8ல இருந்தாங்க.
செவ்வாய் குரு வீட்டில் இருந்தா
தனுசுலிங்க.
அதுதான் தனுசுல குரு வீட்டில் இருந்ததுன்னா அதே மாதிரி பார்த்து நம்ம செய்யணும். 7ல் உள்ளதா 8ல் உள்ள பொண்ணாக பார்த்து நம்ம செஞ்சால் சிறப்பாக இருக்கும்.
இப்ப அந்த பையனுக்கு 8ல இருந்தா பொண்ணுக்கு 8லயே இருக்கணுங்க.
8ல் உள்ள 7ல் இல்லைனா செஞ்சால் பரவாயில்ல, அப்படி இருந்தால் செஞ்சால் நல்லது.
7ல இருக்கணுங்க.
7ல் இருக்கணும், அப்படி இருந்தால் சிறப்பு தரும். ஏன்னா எந்த காலத்துலேயும் அவங்க வந்து பொண்ணும் பையனும் பிரிஞ்சு போகவே மாட்டாங்க, நல்லா ஒற்றுமையாக சேர்ந்து இருப்பாங்க. இந்த பெரிய பெரிய வசதியானவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க,
தாய் தேடு இருந்தாங்கய்யா.
இருங்க சொல்கிறேன். இந்த பெரிய பெரிய கோடீஸ்வரர்லாம் என்ன செய்கிறாங்கன்னா நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் பார்த்துக்கிறாங்க. 8 பொருத்தம், 9 பொருத்தம், 10 பொருத்தம் வருது அப்படிங்கிற பார்த்துக்கிறாங்க. ஆனால் லக்ன ரீதியாக பொருத்தத்தை பார்க்கணும். பிள்ளை என்ன லக்னம், பிள்ளைக்கு தான் பையன் தாலி கட்டுறான், பையனுக்கு பிள்ளை தாலி கட்டல, அதை சிந்திக்கிறதே இல்லை இவங்க. உடனே நட்சத்திரம் 10 பொருத்தம் வருதுன்னு சொல்கிறாங்க, 9 பொருத்தம் உடனே அது தாராபலம் பார்த்துனாச்சும் முகூர்த்தம் வைக்கணும்ல. பிள்ளையுடைய நட்சத்திரத்துக்கு உண்டான தாராபலம் எடுத்து அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான மண்டபம் பார்த்து எடு. மண்டபம் கிடைச்சா போதும், கல்யாணத்தை முடி தீர்ந்து போச்சு. அது முடித்தா சரி, 3 மாதம் 6 ஒரு 2 வருஷம் 3 வருஷம் முன்னாடியே டைவர்ஸ் ஆகிடுது. இத்தனைக்கும் இந்த கோடீஸ்வரம் மன்றுக்காரர் செய்கிறது தான் இத்தனையும் தவறு. அவங்க வந்து என்னென்னா பண இதில் வந்து பணம் மப்பில் பெருமை அடைஞ்சிக்கணும். பொண்ணு வீட்டுக்காரன் மாப்பிள்ளை வீட்டுக்காரனும் பெருமை அடையணும், பொண்ணு வீட்டுக்காரன் அதெல்லாம் நம்மளை பார்த்து ஊர் ஜனம் பாராட்டணும்னு நினச்சிட்டு பண்ணுறாங்க. பொண்ணுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு ஒருத்தர் கூட நினைக்கிறது இல்லை. அதே மாதிரி பையனுடைய ஜாதகத்துலையும் அப்படி இருக்குது, பார்க்கணும். பார்க்குறது என்னென்னா பொண்ணுடைய நட்சத்திரத்துக்கு உண்டான தாராபலம் பொறுத்து எடுத்து அந்த நட்சத்திரம் நல்ல மண்டபம் கிடைச்சா பாருங்க, மண்டபம் கிடைக்கலன்னா போயிட்டு போகுது. கோயிலில் போய் தாலி கட்டிங்க, அடுத்த நாள் மண்டபம் கிடைக்கிறனால மண்டபம் முகூர்த்த நாள் இல்லாத நாள் போனீங்கன்னா மண்டபம் கம்மி விலை கிடைக்கும். அந்த நாளில் பார்த்து நீங்கள் ரிசப்ஷன் வச்சு நல்லா ஜோஜியான்னு கொண்டாடுங்களே, யார் வேண்டாங்கிறா. அந்த மண்டபம் கிடைச்சிச்சின்னா ஏதோ ஒரு நாள் முகூர்த்த நாள் இருந்தால் போதும்னு சொல்லி பிள்ளையுடைய தாராபலம் இல்லாதனால ரெண்டாவது நட்சத்திரம் பிள்ளையுடைய நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் தனதாரை, நாலாவது நட்சத்திரம் சேமதாரை, ஆறாவது நட்சத்திரம் சாதகத்தாரை, எட்டாவது நட்சத்திரம் மைத்ததாரை, ஒன்பதாவது நட்சத்திரம் பரம மைத்ததாரை. இப்படி இந்த தாராபலம் பார்த்து எடுத்து அதை செஞ்சோமா அந்த கல்யாணம் 100க்கு 99% தடையே ஆகாது. எப்படி இருந்தாலும் இழுத்துட்டு வந்துடும், ஒன்றும் குறையே வராது. ஆனால் ஏதோ ஒரு வததாரை விபத்து தாரையில் போய் இவங்க கல்யாணத்தை முகூர்த்தம் வச்சுட்டாங்கன்னா அதை அப்புறம் அவ்வளோதான், ஆடக்கரை புழக்கரைன்னு பேருக்கு பெருமைக்கு கல்யாணம் பண்ண மாதிரி ஆகிடும். பெருமைக்கு கல்யாணம் பண்ணி பிள்ளையும் பையனும் பொழைக்க முடியாது போயிடும், வாரிசு இல்லாமல் போயிடும். நிறைய கல்யாணம் டைவேஷன் நிற்கிறதுக்கு காரணம் இதுதான்.
இது இந்த வசதி படித்தவங்களாம் இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்து செஞ்சாங்கன்னா அவங்கவுங்க பையன் பிள்ளை நல்லா இருக்கணும். ஏன்னா பையனுக்கு பொண்ணை கட்டுறீங்கன்னா உங்களுக்கு வாரிசு வேணும்னு தான் கட்டுறீங்க. வாரிசு வேணுங்கும் போது இப்படி பொண்ணு பொழைச்சா தானே வாரிசு கிடைக்கும். பெருமைக்கு கல்யாணம் பண்ணவே கூடாது. இப்போ பிள்ளையுடைய நட்சத்திரம் தாராபலம் எடுங்க, அதுக்குரிய நாளில் பார்த்து நல்ல நாளாக பார்த்து கொண்டு போய் கோயிலில் வச்சு கல்யாணம் பண்ணிக்கோங்க. கோயிலில் வச்சு கல்யாணம் பண்ணிங்கன்னா எந்த தார தோசை எந்த தோசமாக இருந்தாலும் அது விளைவிக்கும். அது அம்மா பார்த்துக்கோ, சாமி பார்த்துக்கோ. அப்புறம் வந்து ரிசப்ஷன் வச்சோன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும். இது எங்கிட்ட வந்து பார்க்குறவங்களுக்கெல்லாம் இதுதான் சொல்லுவேன், நீ பெருமைக்காக கல்யாணம் பண்ணா சாமி இப்படி இருக்குது, இப்படி பண்ணு. அப்படி பண்ணாங்க, ரொம்ப நல்லா இருக்கிறாங்க. 2 ஜாதகம் ஒரு அம்மா கொண்டுட்டு வந்தாங்க. 2க்கு ராகு கேது இருக்குது, செவ்வாயில் ராகு கேது இருக்குது. பார்த்துட்டு சொன்னேன், இந்த ஒரு ஜாதகத்தை பார்த்து குமராபாளையம் பொண்ணை போய் கட்டிக்குமான்னு. அந்த அம்மா வந்து ஈரோட்டுக்கார பொண்ணு நல்லா வசதியாக இருக்காங்க, 3 பையன் ஒரே பொண்ணு, அதை போய் கட்டுறேன்னாங்க. அது கட்டுறீங்களா, சரி யோசனை பண்ணி பார்த்து செய்யுங்க அப்படின்னு. இங்கே நான் கொஞ்சம் தாமதமாக சொன்னது மாதிரி அவங்க போனாங்க, அங்கே கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. ரெண்டாவது குமராபாளையத்து பொண்ணை தான் மீண்டும் வந்து கேட்டு குமராபாளையம் பொண்ணு கட்டி ஜே ஜேன்னு பழைக்கிறோம். அது மாதிரி கொஞ்சம் எந்த ஒரு இதாக இருந்தாலும் ஆராய்ஞ்சு பார்த்து சொன்னால் நல்லாயிருக்கும். என்னங்கம்மா கேட்டீங்க?
ஐயா லக்கணத்துல ராகுங்க, 7ல கேது. இப்ப அவங்களுக்கு எப்படி?
ராகு தோசை இருக்குது, அதே ராகு கேது பொண்ணாக பார்த்து நீங்கள் கல்யாணம் பண்ணலாம்.
அந்த பொண்ணுக்கும் லக்கணத்திலே ராகு, 7ல கேது இருக்கணுங்களா?
மாறி இருந்தாலும் பரவாயில்ல, லக்னத்தில் கேது ஏழில் ராகு இருந்தாலும் நாகதோஷம் தானே, ரெண்டுக்கும் நாகதோஷம் தானே. நாகதோஷம் பொண்ணாக இருந்ததுன்னா அவங்க வீடு இருந்தால் வாசப்படி இருந்தே சரி, வீடு இருந்தால் வாசப்படி இருக்கும், வீடு இருந்தால் சண்டை இல்லாமல் இருந்ததுன்னா அதை சுவைக்காது எந்த விதமே இல்லைங்களா. புயல் அடித்தாலும் புயலுக்கு பின்னே அமைதினா அந்த புயலுக்கு பின்னாடி தான் அமைதி வருது இல்லைங்களா. அந்த அமைதி வரும்போது தான் அந்த ஒரு ஒரு இனிப்பாக இருக்கும். சண்டை வச்சு பின்னாடி தான் அவங்க சேர்ந்து கூடும்போது அவங்களுக்கு ஒரு மனசுக்குள்ளே சந்தோஷமாகவே இருக்கும். சந்தோஷம் காரு கீரு இதுலேயே சுற்றிக்கிட்டே இருந்தாங்கன்னா அந்த சந்தோஷமாத்துக்கு அது என்னமே தெரியாது. வெயிலினுடைய அருமை நிழலுக்கு போனாலும் தெரியும். ஒரு சின்ன சண்டை வர்றதான் சச்சரவு வந்தாலும் கூடிக்குவாங்க, எந்த இதாக இருந்தாலும் கூடிக்குவாங்க, நல்லா இருக்கும். அதே இல்லாத பொண்ணாக கட்டிட்டோமா பையன் சொல்கிறது பிள்ளை கேட்க மாட்டான், பிள்ளை சொல்கிறது பையன் கேட்க மாட்டான். ஒரு மிதுன லக்கணம் உபய லக்கணம். உபய லக்கணம் 7ஆம் வீட்டுக்கு அதிபதி பாதகாதிபதி குரு. அது பாதகஸ்தானத்திலே குரு இருக்கிறார். ஸோ ஜாதகம் பார்த்தாங்க, 7ஆம் வீடு பாதகஸ்தானம், பாதகாதிபதி பாதகஸ்தானத்திலே இருந்தால் பிள்ளைக்கு தாரதோஷம், கொஞ்சம் பார்த்து யோசனை பண்ணி செய்யுங்க அப்படின்னு. கிழவன் பேச்சு கிண்ணறதுக்கு ஏற்குமா? ஏற்காது. உடனே இல்லை இல்லை எல்லாம் பார்த்துட்டாங்க, அங்கே நிஜப்பா எங்கே எல்லாம் 4-5 ஜாதகத்தில் பார்த்துட்டேன்னு சொல்லி கல்யாணத்தை பண்ணிட்டாங்க. நாளை விட்டு நாளானே கல்யாணம்.
கல்யாணத்துக்கு பத்திரிக்கை எல்லாம் வச்சாச்சு, மண்டபம் அடித்தா மண்டபம் பண்ணிட்டாங்க, சமயக்காரங்க எல்லாம் பார்த்துட்டாங்க. இந்த முதல் நாள் ஒரு நாள் இருக்க முதல் நாள் ஃபோன் பண்ணுது அந்த பையனுடைய காதலி, பெங்களூர்லேருந்து ஃபோன் பண்ணுது. நீங்கள் பொண்ணை கொடுக்க போகிறீங்கல்ல, அந்த பையனுடைய காதலி தான் நான் பேசுகிறேன். நானும் கல்யாணத்துக்கு என் குழந்தைய தூக்கிட்டு வருவேன், அது என்ன ஏதுன்னு கேட்பேன், எனக்கு பதில் சொல்லணும்னு அந்த பையனை கேட்பேன்னுது. இவங்களுக்கு பொண்ணு வீட்டுக்காரருக்கு அலண்டு குலண்டு வாய் போச்சு, என்னடா அந்த பிள்ளை இப்படி பேசுறேன்னு. நீ எங்கம்மா இருக்க? நானும் பெங்களூர் தான். உங்கள் பொண்ணை கொடுக்க போகிறீங்கள, உங்கள் மருமகன் என்னை முதல்ல காதலிச்சு என்னை குழந்தைய கொடுத்துட்டாரு, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி இது வரைக்கும் பண்ணலை அப்படின்னாங்க. உடனே இவங்க அங்கே படிச்சு கார் வச்சுட்டு ஓடி போய் கேட்டால் அவன் என்னங்கிறான், அந்த பிள்ளையை காதலிச்சேன், கல்யாணம் பண்ணலை, என்ன இப்போ உங்கள் பிள்ளையை கொடுக்குறியா கொடுக்கலையா அப்படின்னு கேட்குறான். நான் கொடுக்கலையா. அவங்களும் லட்சக்கணக்கில் பணம் கொடுத்துருக்காங்க, மண்டபங்கள்லாம் பார்த்தா எல்லாம் அவங்களும் பணம் கொடுத்து கேட்கல, இவங்களும் பணம் இது பண்ணலை, மண்டபத்தெல்லாம் அப்படியே கேன்சல் பண்ணிட்டு விட்டாங்க. தாரதோஷம் நின்று போச்சா? ஏழாம் வீட்டு பாதகாதிபதி பாதகஸ்தானத்துலேருந்து தாரதோஷம்னு சொன்னேன்ல, அந்த தாரதோஷம் வேலை செஞ்சு போச்சா இல்லையா? மீண்டும் 6 மாதம் கழித்து வேற ஒரு பையனை பார்த்து யாருக்கும் தெரியாமல் சஸ்பென்ஸாக கல்யாணத்தை பண்ணி 3 அனுப்பிச்சு விட்டாங்க. அப்போ 2 தாரம் ஆச்சா? தாரதோஷம் வந்துருச்சா? ஏன் அது சொல்லும்போது ஒரு ஜனம் கேட்கறது இல்லை, பட்டு தான் தெரிஞ்சுக்கிறாங்க. ஏன் அப்படி? ஜாதகாரன் ஒருத்தருக்கு 4 பேர்த்து இருப்பார், நல்லா தெரிஞ்சால் 4 பேர்த்து இருப்பாருங்க, அதிகம் தெரிஞ்சால் 5 பேர்த்து பாருங்களேன். என்ன ஜோசிக்காரருக்கு ஒரு 500 1000 கொடுக்கறதுக்கு நீங்கள் பண்ணீங்களா, லட்ச லட்சமாக செலவு பண்ணீங்களா, உங்கள் குழந்தை குட்டிங்க நல்லா இருக்குன்னு தானே பண்ணுறீங்க, ஏன் அதை நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்க? தாரதோஷம் இருக்குது, அது தாரதோஷத்துக்கு ஏதாச்சும் ஒரு பரிகாரம் கிரிகாரம் செஞ்சு வந்து ஒரு செய்யலாங்கிறது இல்லை. அதேமாதிரி ரிஷப லக்கணம், ரிஷப லக்கணத்துக்கு 8ஆம் வீட்டுக்கு அதிபதியான குருனுடைய திசை நடக்குது. அந்த குரு லக்கணத்துக்கு 5ஆம் வீட்டில் இருக்கார். 5ஆம் வீடம் புத்திரஸ்தானமாக தான், இதுதான் அதுதான். குரு 5ஆம் வீட்டிலே இருக்கார். புத்திரக்காரகன் புத்திரஸ்தானத்திலே இருந்தால் புத்திரர்களால் நீ அவமானப்படுவேன்னு சொன்னேன். புத்திரர்களால் நீ பெருமை அடைய முடியாதம்மா. இப்போ குரு 8 கூடிய 8 11 கூடிய குரு வந்து லக்னத்துக்கு 5ஆம் வீட்டில் இருக்கார். இருந்தாலும் அந்த திசையே நடக்குது, நீ பிள்ளைங்களால் பெருமை அடைய முடியாது அப்படின்னு பெருத்த அவமானத்தை தான் சந்திப்பேன்னு. அவங்க பிள்ளைங்களாலேயே பெரிய அவமானம் ஐயா, ஐயா அப்படி தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் எல்லாம் நம்ம ராசி அம்சம் ரெண்டை வச்சு நிறைய சொல்லலாம். அதுக்கெல்லாம் ஆராய்ச்சி பண்ணணும், இது பண்ணால் போதும், வேறு ஒன்றும் நம்ம இது பண்ண வேண்டியதில்லை. கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட்டு நல்ல ஒரு இது செஞ்சோமா நல்லா ஒரு இதாக இருக்கும், எந்த ஒரு இதுவும் வீண் போகாது. அதே மாதிரி லக்னத்துக்கு 7ஆம் வீட்டுக்கு அதிபதியும் சந்திரனுக்கு 7ஆம் வீட்டுக்கு அதிபதியும் 6 8 மறையாமல் இருக்காங்கன்னு பார்க்கணும். மறையாமல் இருந்ததுன்னா அது சிறப்பாக இருக்கும் கல்யாணம்.
இதெல்லாம் தான் சொன்னேன். எத்தனையோ சொன்னதுன்னா சொன்ன வரைக்கும் என்கிட்ட எதுவும் ஃபெயில் ஆகலை. ஒரு பையனுக்கு வேலையே கிடைக்கல. கோயம்புத்தூர்லேருந்து சென்னை வரைக்கும் ரெசியூம் கொடுத்துட்டான். எல்லாம் படித்த படிப்பு இருக்குது, ஒரு மணி நேரத்துக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது. பையன் ரூம் விட்டு வெளியே வர மாட்டேங்கிறான். அவங்க அப்பா அம்மா பார்த்து மிரண்டுக்கிறாங்க, இவன் ரூம் விட்டு வெளியே வர மாட்டேங்கிறான், ஏதாச்சும் ரூமில் பண்ணிக்குவானா இன்னும் பயமாக இருக்குதுங்க, என்னங்கன்னு ஜாதகத்தை பார்த்தேன். ஜாதகத்தை பார்த்து சொன்னேன், தசாபுத்தியை பார்த்தேன். ஃபஸ்ட்டு தசாபுத்தி தான் முக்கியம். தசாபுத்தியை அந்தரம் எடுத்து பார்க்கும்போது நல்லா இருந்தது. உங்கள் பையன் ஒரு மாதம் 12 நாளில் கண்டிப்பாக வேலைக்கு போயிடுவான், கவலையப்படாத, தைரியமாக இருந்தேன். 2-3 இடத்துல வேலை வரும், கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்து செய்ப்பான்னு. அதே மாதிரி வேலை மெட்ராஸில் கூப்பிட்டான். கூப்பிட்ட உடனே 15,000 ரூபா சம்பளம். 15,000 எவனாச்சும் மெட்ராஸுக்கு வேலைக்கு போவானா? இந்த பையன் உடனே போய் ஜாயின் பண்ணிட்டான். அவன் கம்பெனிக்காரன் என்ன 15,000 ரூபாய்க்கு அவன் வேலை கிடைக்க மாட்டானே. இவன் மெக்கானிக்கல் இன்ஜினியரு, டிசைனர் கோர்ஸ் படிச்சிருக்கான், அதனால் IT field அதில் படிச்சிருக்கான், படிப்பு நிறையா படிச்சு வச்சுருக்கான். அவன் பிடிச்சி கொத்தி உட்கார வச்சுக்கிட்டான். உட்கார வச்சு 2 வருஷம் கம்பெனி விட்டு நீ நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எக்ரிமெண்ட் போட்டு எழுதி வாங்கிட்டான். அப்படி நிற்கிறதுனா 2 லட்ச ரூபா கம்பெனி கட்டிட்டு தான் நிற்கணுன்ட்டான். அட சேர்ந்து ஒரு 20 நாள் ஆச்சு. மீண்டும் ஒரு வெப்ரோ கம்பெனிலேருந்து கூப்பிட்றான் வேலைக்கு வான்னு. இந்த பையன் மெட்ராஸ் தானே இருக்கிறான். மெட்ராஸ் உடனே அங்கே போய் ஜாயின் பண்ணிடுறான். அங்கே போனால் அங்கே இன்டர்வியூவில் பாஸு. எவ்வளோ சம்பளம்? 48,000 ரூபா. இந்த பையனை கையும் உள்ள காலும் உள்ள என்னடா பண்ணுறது ஏதடா பண்ணுறதுன்னு சொல்லி போட்டு உடனே அவங்க அம்மாவுக்கு ஃபோன் போட்டுருக்கான். இப்படி மொதல் கம்பெனியில் இப்படியெல்லாம் எழுதி வாங்கிட்டு ஒரிஜினல் சர்டிஃபிகேட்லாம் பிடுங்கி வச்சுக்கிட்டான்னு. கம்பெனி விட்டு நிற்கணுன்னா 2 லட்ச ரூபா பணம் கட்டணுன்ட்டான். 2 லட்ச ரூபா பணம் ரெடி பண்ணி கொண்டு வந்து அந்த கம்பெனியில் கட்டி ஒரிஜினல் சர்டிஃபிகேட்லாம் வாங்கி மீண்டும் இந்த வெப்ரோ கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணி நல்லா வேலை செய்கிறான். பையன் வேலை கிடைக்கலோடனே 15,000 சம்பளத்துக்கு உடனே போயிட்டான். அது ஆபத்தில். ஆனால் 48,000 சம்பளம்னா இதை ரிசைன் பண்ணிட்டு அங்கே போயிட்டான். 4 மாதம் சம்பளிச்சா 2 லட்ச ரூபா எடுத்துடலாம்ல அப்படின்னு நினச்சி அப்படி போயிட்டான். ஜாதகம் பார்த்து சொல்கிறது கொஞ்சம் நல்லா இருக்கணும். இப்போ தான் நான் கொஞ்சம் கொஞ்சம் நோண்டி நோண்டி இது பண்ணி கேட்டாங்கன்னா ஒரு அரை மணி நேரம் 3/4 மணி நேரம் ஆகும் அஷ்டவர்க்கம் போடுறதுக்கு. அஷ்டவர்க்கம் போட்டு பரல் எடுத்தால் எந்தெந்த இடத்துல எவ்வளோ எவ்வளோ பரலை வச்சா எல்லாத்தையும் சொல்லிவிடலாம். எப்படி இருக்கு அவனுக்கு திருமண வாழ்க்கை, 7ஆம் பாவத்தில் எத்தனை பரல் இருக்குது, 10ஆம் பாவம் தொழில் சாணத்தில் எவ்வளோ பரல் இருக்குது, எல்லாம் இந்த பரல் வச்சா அவனுக்கு எல்லாமே சொல்லிவிடலாம். அஷ்டவர்க்கம் போட்டாவே போதும், அதை வச்சே நம்ம நிறையா சொல்லலாம். இதுதான் நான் பேசணும்னு ஆசைப்பட்டேன். நம்ம மதிப்பிற்குரிய அண்ணன் நிறுவனர் பண்டிட் பாலசுப்ரமணிய ஐயா அவர்களுக்கு என்னை நன்றியை தெரிவித்துக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பிலிருந்துக்கு நன்றி தெரிவித்து, தலை செல்வ பொருளாளர் அத்தனை பேருக்கு நன்றி தெரிவித்து என் சிற்றுரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.